TNPSC வினாவிடையில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு நிலையான நிலவரி திட்டம். இதை கொண்டு வந்தவர் காரன்வாலிசு பிரபு ஆவார். குறிப்பாக 1765ஆம் ஆண்டு ராபர்ட் கிளைவ் அலகாபாத் உடன்படிக்கையின்படி வங்காளம், பீகார், ஒரிசா உள்ளிட்ட பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றார். இவற்றின் காலத்தை ஓராண்டு திட்டமாக அறிவித்தார். இவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு ஓராண்டு திட்டத்தை அகற்றிவிட்டு அவற்றை ஐந்தாண்டு திட்டங்களாக மாற்றி பின்பு ஓராண்டு திட்டமாக மாற்றினார். பின்பு காரன்வாலிசு பிரபு ஆளுநரான பிறகு இத்திட்டத்தை குறிப்பாக 1793ஆம் ஆண்டு பத்தாண்டு திட்டமாக மாற்றினார். 1793ஆம் ஆண்டு பத்தாண்டு திட்டமாக மாற்றினார். இத்திட்டமே பின்னர் நிலையான நிலவரி திட்டம் என்று அழைக்கப்பட்டது. இந்த நிலையான நிலவரி திட்டமானது வங்காளம், பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், வாரணாசி மற்றும் வடக்கு கர்நாடக பகுதிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையான நிலவரி திட்டம் ஆங்கிலேயர்களின் 19% நிலப்பரப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையான நிலவரி திட்டம் குறிப்பாக ஜாகீர்தாரி, ஜமீன்தாரி, மல்குஜாரி மற்றும் பீஸ்வேதாரி என்ற பெயர்களால் இவை அழைக்கப்பட்டது. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்முடைய சேனலில் பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? குறிப்பாக தொடர்ந்து அடுத்தடுத்த வரி திட்டங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.